ஒரு சோதனை நபி யூசுஃபை சோதித்தவன் என்னையும் உங்களையும் சோதிக்க மாட்டானா யார் பாரபட்சம் இதில் எல்லோரையும் இந்த சோதனையை கொண்டு எப்படி அல்ல சோதிக்கிறார் பாருங்க தன்னை அரவணைத்தவர் தன்னை வளர்த்தவர் வார்த்தெடுத்தவர் அடைக்கலம் கொடுத்தவர் தன்னை தாய் என்று மகன் என்று அறிமுகப்படுத்தியவர் தன்னுடைய மனைவியிடத்திலே அந்த பெண் யூசுப்பின் அழகால் ஈர்க்கப்பட்டு ஒரு முறை வேறு வழி தெரியாமல் எல்லா கதவுகளையும் அடைக்கிறாய் அடைத்து நம் யூசுஃபை பார்த்து சொன்னார் ஹை டலக் என்னோடுவா என்னோடுவா எப்போதும் அந்த அழைப்பை அழைக்கக்கூடிய அழைப்பு தான் நம்ம யூசுப் ஹிக்மத் கொடுக்கப்பட்டவர் உணர்ந்தார் இந்த பெண் இப்போது அழைக்கக்கூடிய அழைப்பு வேறு எஜமானி உன் நீ அழைத்தால் வந்திருக்க வேண்டும் ஆனால் நீ இப்போது அழைக்கக்கூடிய அழைப்பு வேறு நீ எஜமானி தான் உலக காரியங்களில் எதற்கு அழைத்தாலும் உனக்கு கட்டுப்படுவேன் ஆனால் இப்போது என் எஜமானன் வேறு அவன் இட்ட கட்டளை வேறு நீ அழைக்கக்கூடிய அழைப்பு வேறு என்னோடு வந்து விடு யூசுப் அலிஹி சலாத்து வசலாம் முதலாவது சொன்னார்கள் இரண்டாவதும் ஒரு வார்த்தை சொன்னார்கள் இந்த இரண்டும் தான் என் வாலிபர்களே என் ஆண்களே உங்களுடைய ஆசையை கட்டுப்படுத்தும் பெண்கள் மீது பார்வை பெண்கள் மீது உங்களுடைய பார்வை விழுவதை விட்டு சொன்னார்கள் யூசுப் அலிஹி சலாம் கால கால சொல்லுங்கள் கொடுத்தால் அவங்க சொன்னார்கள் உன்னை விட்டு அல்லாஹ் என்னை பாதுகாக்கட்டும் உன்னை விட்டு அல்லாஹ் என்னை பாதுகாக்கட்டும் அசுலுல்லா சொன்னார்கள் அதையே தங்களுடைய வார்த்தையால் ரஜினுன் மனிதனாக வாழ் ஒரு பெண்ணின் அழகிற்கு கோளையாக மாறிவிடாது உன் கண்ணியமதில் இருக்கிறது உன் வீரமதில் இருக்கிறது உன் ஆண்மையதில் இருக்கிறது